இன்றைய தலைப்புச் செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண் உட்பட இருவர் கைது. கிழக்கில் இருந்து சிங்கள மக்களை விரட்டியடிக்க திட்டம், அம்பிட்டிய தேரர் விசனம். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக TMVP கட்சித் தலைவர் உறுதி. கோர விபத்தில் தாயும் மகளும் ஸ்தலத்தில் பலி. அவசர சிகிச்சை பிரிவில் தந்தை மகன் அனுமதி. பெருந்தொகை தங்கத்தினை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து சட்டவிரோதமான முறையில் வெளியே கொண்டு செல்ல முயன்ற மௌலவி ஒருவரும் பெண்ணொருவரும் கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மக்காவிற்கு புனித யாத்திரை சென்று இலங்கை திரும்பிய மட்டக்களப்பு மற்றும் கல்முனை பிரதேசத்தை சேர்ந்த மௌலவி ஒருவரும் பெண்ணொருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களின் பயணப்பொதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 1,90,00,000 ரூபாய் பெறுமதியான 859 கிராம் நிறையுடைய 24 மற்றும் 22 கரட் நகைகள் கைப்பற்றப்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் நகைகள் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்திலுள்ள சிங்கள மக்களை விரட்டியடிப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மங்களராமய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். சிங்கள மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் அநீதிகளுக்கு எதிராக பொறுப்புடன் செயல்படுவதாகவும் அவர்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பதாகவும் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் வெளியிட்டுள்ள காணொலியில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தேரர் மேலும் கூறுகையில், ஸ்ரீலங்கா அதிபர் ranil wickremesinghe இன்று மட்டக்களப்பிற்கு சென்றுள்ளார். இந்த 2 நாள் பயணத்தின் போது பல நடவடிக்கைகளை முன்னெடுக்க அவர் திட்டமிட்டுள்ளார். எனினும் அவரது திட்டங்களில் விகாரைகள் உள்ளடக்கப்படவில்லை. அத்துடன் மட்டக்களப்பில் உள்ள முக்கிய தேரர்களை சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுக்கவும் அவர் திட்டமிடவில்லை. இந்த நிலையில் இன்றைய தினம் ranil wickremesinghe எமது பிரதேசத்திற்கு வரவுள்ளதாகவும் இதனை முன்னிட்டு போராட்டங்களை முன்னெடுக்குமாறும் ஒரு சில தரப்பினர் எங்களுக்கு கூறுகின்றார்கள். இங்குள்ள சிங்கள மக்களின் உரிமைகளை உறுதிப்படுத்துமாறு ரணில் விக்ரமசிங்கவிடம் கோருமாறு கூறுகின்றார்கள். இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் எமக்கு எதிராக பலரின் பார்வை திரும்பும். இதனால் எமக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும், எமக்கு தண்டனை வழங்க முடியும். இதனால் மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதி தொடர்பில் எம்மை பேசவிடாது மௌனமடைய செய்ய முடியும்.
ஆனால் இதற்கு நான் ஒருபோதும் இடமளிக்க மாட்டேன். சிங்கள மக்களுக்காக நான் தொடர்ந்தும் குரல் கொடுப்பேன். கிழக்கு மாகாணத்திற்கு ஸ்ரீலங்கா அதிபர் பயணம் செய்யும் போதெல்லாம் இங்கு மதவாதம் தூண்டப்படுகின்றது. தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் ranil wickremesinghe செயல்படுவதாலேயே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றது. எனினும் தமிழ் மக்களை கருத்தில் கொண்டு ranil wickremesinghe செயல்படுவதால் சிங்கள மக்களுக்கு ஏற்படும் அழிவுகளை குறைக்க நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். இலங்கையின் பல பகுதிகளில் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக டெங்குவை தடுக்க சுற்றுப்புறங்களில் தூய்மையை பேணுமாறும் நுளம்புகள் பெருகும் இடங்களை அகற்றுமாறும் சுகாதார அதிகாரிகள் மக்களை வலியுறுத்தியுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 6013 டெங்கு நோய் வழக்குகள் பதிவாகியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜூன் 21ஆம் திகதி வரை 2024ஆம் ஆண்டில் மொத்தம் 27,197 வழக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக கொழும்பு மாவட்டத்தில் டெங்கு நோய் வழக்குகள் பதிவாகியுள்ளன. 2024ஆம் ஆண்டில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை 27,000 தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் மாகாணத்தில் 10,139 வழக்குகள் பதிவாகியுள்ளன. மாகாண வாரியாக அதிகபட்சமாக ஜூன் மாதத்தில் 2,277 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது கட்சி ஆதரவளிக்க உள்ளதாக TMVP கட்சியின் தலைவரும் இராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் TMVP கட்சியின் தலைவர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உள்ளிட்ட கட்சி உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று மட்டக்களப்பில் உள்ள கட்சி தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று ஒரு வரலாற்று முக்கியத்துவம் மிக்கதொரு நாளாகும். கிழக்கு மாகாணத்தின் தமிழ் மக்களின் தலைவிதியிலும் எதிர்கால அபிவிருத்தியிலும் ஒரு புள்ளியாக அமையும் என்பதில் ஐயமில்லை. எமது மாவட்டம் உட்பட கிழக்கு மாகாணம் விவசாயம் மற்றும் மீன்பிடித்துறையை அடிப்படையாக கொண்டுள்ளது. இந்த மாகாணத்தில் இருக்கின்ற பொருளாதார வளங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கவுடன் ஒன்றிணைய வேண்டும். ஏனென்றால் இங்கு உள்ள வளங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற கொள்கையோடு அவர் இருக்கின்றார். அதனால்தான் நாம் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றோம். தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை மாகாண சபை மூலம் இயன்றளவு வழங்குவதுடன் அதிகாரங்களை வழங்க வேண்டும் என்று வெளிப்படையாக கூறுகின்றார்.
எமது ஜனாதிபதி ranil wickremesinghe எதிர்காலத்தில் இந்த தீர்வுகளை பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. எனவே அதற்கு அவசியமான சூழலையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும் பொறுப்பு எமக்கு இருக்கின்றது. தற்போது நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடி நிலையிலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்தின் வீதி அபிவிருத்தி பணிகளுக்கு அவசியமான நிதிகளை ஒதுக்கி தந்துள்ளார். நாம் அவற்றிற்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்திற்கு யாத்திரை சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று பேருந்துடன் மோதியதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாயும் மகளும் ஸ்தலத்திலேயே நேற்று உயிரிழந்துள்ளதாக மாத்தளை போலீசார் தெரிவித்தனர். வத்தேகம பிரதேசத்தை சேர்ந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகியோர் முச்சக்கர வண்டியில் அனுராதபுரம் நோக்கி சென்றுள்ளனர். இதன்போது தம்புள்ளை பகுதியில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று நேருக்கு நேர் அந்த முச்சக்கர வண்டியை மோதியுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியில் பயணித்த 54 வயதான தாய் தம்பிகா பத்மினி மற்றும் 17 வயதான மகள் சசினி தாரகா ஆகியோர் உயிரிழந்துள்ளனர். முச்சக்கர வண்டியை ஓட்டி சென்ற மகனும் பின்னால் பயணித்த தந்தையும் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மாத்தளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.